வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், சமீபத்தில் பட்ஜெட் செஷன் அப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்களே, ஒரு மாசத்துக்கு 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கிறவங்க இன்கம் டேக்ஸ் கட்ட வேண்டாம், ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ 12 லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கிறவங்க இன்கம் டேக்ஸ் கட்ட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பியூட்டிஃபுல்லான அறிவிப்பை வெளியிட்டாங்க. இந்த அறிவிப்பை தொடர்ந்து இன்னொரு ஒரு ஹாப்பியான ஒரு அப்டேட் வந்து காத்திருக்கு. என்ன தெரியுமா? மத்திய அரசாங்கம் ஒரு தீவிரமான ஆலோசனையில் இருப்பதாக ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. எதை பற்றி ஆலோசனைனா, ஒரு வருஷத்துக்கு 3000 ரூபாய் வந்து கட்டணம் செலுத்திட்டு, ஒரு வருஷத்துக்கு 3000 ரூபாய் ரீசார்ஜ் பண்ற மாதிரி ஓடிடி பிளாட்ஃபார்ம்லாம் வந்து நம்ம ரீசார்ஜ் பண்ணுவோம்ல, மொபைல் ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணுவோம்ல, அது மாதிரி ஒரு வருஷத்துக்கு 3000 அப்படின்னு சொல்லிட்டு ரீசார்ஜ் பண்ணிட்டு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலைகளில் இருக்கக்கூடிய டோல் இருக்குல்ல, டோலில் கார்கள் இலவசமாக கடக்கக்கூடிய புதிய திட்டமா. ஒவ்வொரு டோலுக்கும் போய் நின்று காசு கட்டிட்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது. 3000 ரூபாய் ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளானை போட்டுட்டீங்கன்னா எத்தனை வாட்டி வேணாலும் இலவசமாக பயணம் செய்யலாம். இந்தியா ஃபுல்லாக ஒரு வருஷத்துக்கு எந்த டோல்லையும் நம்ம வந்து டேக்ஸ் கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஆலோசனையில் மத்திய அரசாங்கம் தீவிரமாக இருப்பதாக செய்திகள் கிடைச்சிருக்கு. இதை பற்றிய அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கூடிய விரைவாக ஓரிரு தினங்களில் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? பழங்கானத்தத்தில், மதுரை பழங்கானத்தில் திருப்பரங்குன்றம் மலைக்காக, திருப்பரங்குன்றம் கோவிலுக்காக ஹிந்து அமைப்புகள், ஹிந்து மக்கள்லாம் போராட்டம் நடத்தினாங்களே, கோர்ட்டு அனுமதி கொடுத்த அந்த ஒரு மணி நேரத்தில் இவ்வளோ கூட்டம் வந்து கூடுனுச்சா? இது பார்த்தீங்கன்னா திராவிடியன் ஸ்டாக்ஸுக்கு பயங்கர ஒரு ஷாக்கை வந்து ஏற்படுத்தியிருக்கு. புதிய தலைமுறையில் நடந்த அந்த டிபேட் ஷோவில் மூத்த பத்திரிகையாளர் மணி இருக்கார் பார்த்தீங்களா, அவரெல்லாம் ஒரே கதறல், எனக்கு ரொம்ப ஷாக்காக இருக்குது, அந்த கூடின கூட்டத்தை பார்க்கும்போது பயங்கர ஷாக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மூத்த பத்திரிகையாளர் மணியிலேருந்து ஆரம்பித்து பல பேர் கதற ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சேகர் பாபு இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பார்த்தீங்கன்னா ஹெச் ராஜா அவர்களையும் அண்ணாமலையையும் விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? ஹெச் ராஜா மற்றும் அண்ணாமலை போன்றவர்கள் வட மாநிலத்தில் கலவரத்தை ஏற்படுத்துற மாதிரி இங்கேயும் கலவரத்தை ஏற்படுத்த வந்து பார்க்குறாங்க. இது பெரியார் மண்ணு, இங்கெல்லாம் கலவரத்தை ஏற்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சேகர் பாபு பேசியிருக்காரு. பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்கன்னா, இது பெரியார் மண்ணு கிடையாது, இது பெரியாழ்வார் மண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. அடுத்து மதுரையில் நடக்கக்கூடிய விவகாரம், மதுரை அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறது மிக முக்கியமாக பார்க்கணும். மதுரை அமைச்சர் மூர்த்தியிலிருந்து ஆரம்பிச்சு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள், திமுக அமைச்சர், இவங்கெல்லாம் இந்த திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்பாக என்ன கருத்து தெரிவிச்சிருக்காங்க? எந்த கருத்தும் தெரிவிக்கல, எல்லாம் அமைதியா இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு இருக்காரு பார்த்தீங்களா, அவரு ஓப்பனா ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? நவாஸ்கனி செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓப்பனா பேசியிருக்காருங்க. ஏன்னா நவாஸ்கனி திருப்பரங்குன்றம் மலை மேல போய் அசைவ உணவு வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் இந்த விவகாரம் பெரிய ஒரு பூதாகரமாக வெடிச்சு ஹிந்து அமைப்புகள்லாம் கொதிச்சு நடந்திருக்கு, இந்த ப்ரொட்டஸ்ட்லாம் வந்து நடந்திருக்கு. அப்போ இதனுடைய தொடக்க புள்ளி, இந்த பிரச்சனைக்கான தொடக்க புள்ளி யாரு? நவாஸ்கனி.
யாரு? ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி அவர்கள். அவர் செஞ்சது தப்பு, அவர் வந்து ஃபர்ஸ்ட் இது மாதிரி பண்ணதுனால தான் இப்போ இவ்வளோ பெரிய இஷ்யூ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காரு. செல்லூர் ராஜு அவர்கள் கருத்து தெரிவித்தது கரெக்ட் தான், பாஜக சொல்றாங்க நீங்க சொன்ன கருத்து கரெக்ட் தான், நவாஸ்கனி தான் காரணம். ஆனா அதிமுக என்ன பண்ணிருக்கு, மதுரை அதிமுக என்ன பண்ணிருக்காங்கன்னா கலெக்டர் ஆபீஸ்ல அனைத்து கட்சி நிர்வாகிகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒன்னா போய் அதுல அதிமுக நிர்வாகி இருந்திருக்காரு. அவர் கலெக்டர் ஆபீஸ்ல மனு கொடுத்திருக்காங்க. அது என்ன தெரியுமா மனு? திருப்பரங்குன்றம் மலையில அந்த தர்கா இருக்கு, அங்கே ஆடு கோழி பலியிட அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டர் ஆபீஸ்ல அனைத்து கட்சி நிர்வாகிகள் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு மனு கொடுத்திருக்காங்க. அதுல அதிமுக நிர்வாகி இருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. செல்லூர் ராஜு என்ன பண்ணிருக்கணும், ஏன் கையெழுத்து போட்டீங்க? அந்த மலையில ஆடு கோழி வெட்ட அனுமதி கிடையாது, அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். அப்ப கட்சி நிர்வாகியை கையெழுத்து போட சொல்லி அனுப்பிட்டு இங்க பாத்தீங்கன்னா நவாஸ்கனி தான் காரணம், நவாஸ்கனி செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இரட்டை வேஷம் போடுற மாதிரி தெரியுது அதிமுக. பாஜக மட்டும்தான் போல்டா இந்த விவகாரத்துல தப்புங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்லேயே bjp மட்டும்தான் திருப்பரங்குன்றம் விவகாரத்துல டே 1ல இருந்து அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை போல்டா வந்து சொல்லிக்கிருக்காங்க, தப்பு. அந்த மலை வந்து சிவபெருமானுடைய ரூபத்தில் இருக்கக்கூடிய மலை, மேலே காசி விஸ்வநாதர் கோவில் இருக்கு, அதனால அங்கே அந்த மலையில ஆடு கோழி பலியிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டே 1ல இருந்து அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை போல்டா வந்து சொல்லிக்கிருக்காங்க. இப்போ செல்லூர் ராஜு அவர்கள் ஏன் வந்து நவாஸ்கனி செஞ்சது தப்புன்னு சொல்றாரு தெரியுமா? அதுல ஒரு பாலிடிக்ஸ் இருக்கு. 2024 பாராளுமன்ற தேர்தலில் மதுரை மேற்கு தொகுதி தான் செல்லூர் ராஜு அவர்களுடைய தொகுதி. அந்த மதுரை மேற்கு தொகுதியில் பார்த்தீங்கன்னா திமுக 41% வாக்குகள் வாங்கியிருக்கு, அதிமுக பார்த்தீங்கன்னா 24% வாக்குகள் வாங்கியிருக்கு, bjp பார்த்தீங்கன்னா 22% வாக்குகள் வாங்கியிருக்கு. அப்ப செல்லூர் ராஜு அவர்கள் அந்த மதுரை மேற்கு தொகுதியில் 2026 திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா பாஜகவுடைய சப்போர்ட் இல்லாமல் முடியாது. அப்போ பாஜகவுடைய கோர் ஓட் பேங்க் என்ன? ஹிந்து மக்கள், ஹிந்து அமைப்பை சேர்ந்தவர்கள். அப்போ அவங்களுடைய வாக்குகளை தன் பக்கம் திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக தான் நவாஸ்கனி செய்தது தவறு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அரசியலுக்காக பேசியிருக்காரு. உண்மையிலேயே அவருக்கு வந்து நியாயம் இருக்கு அப்படின்னா அவர் என்ன பண்ணியிருக்கணும், அதிமுக நிர்வாகிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கு போய் அந்த கையெழுத்து போட அனுமதிச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக செக்க வைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய பேசு பொருளாக வந்து மாறி இருக்குங்க. உங்களுடைய பார்வை என்ன? அந்த பழங்கானத்தத்தில் நடந்த போராட்டம் ஒரு பெரிய ஒரு வெற்றியை வந்து கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். எல்லாரும் ஸ்டன்னிங் ஆயிட்டாங்க. ஒரு மணி நேரம் கேப்லேயே இவ்வளோ கூட்டமா பா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாரும் வாயை பொளந்து பார்க்குற மாதிரியான ஒரு சம்பவத்தை ஹிந்து அமைப்புகள் பழங்கானத்தத்தில் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லி தான் ஆகணும். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோவுக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.